City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
உத்தரப்பிரதேசத்தில் மதமாற்ற கும்பலின் மூளையாக செயல்பட்ட ஜலாலுதீன் என்பவரை அம்மாநில போலீசார் கைது செய்தனர். உத்தரப்பிரதேசத்தின் பல்ராம்பூர் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக மற்றும் மதமாற்ற நடவடிக்கைகள் நடப்பதாக புகார் எழுந்ததை அடுத்து மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. மாத்பூர் பகுதியைச் சேர்ந்த சங்கூர் பாபா என்ற ஜலாலுதீன் என்பவர் பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டது தெரிய வந்ததை அடுத்து அவரை பிடித்து தருபவர்களுக்கு 50,000 ரூபாய் பரிசு தொகை அறிவிக்கப்பட்டது. மாத்பூர் பகுதியில் பதுங்கியிருந்த சங்கூர் பாபா மற்றும் அவருடன் இருந்த நீத்து என்ற நஸ்ரீன் ஆகியோரை பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்தனர். பின்னர் இருவரிடமும் நடத்திய விசாரணையில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் நாச வேலைகளில் அவர்கள் ஈடுபட இருந்தது முதற்கட்ட விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் மதமாற்ற கும்பலின் முக்கிய மூளையாக சங்கூர் பாபா செயல்பட்டது தெரிய வந்துள்ளது. ஏழைகள், ஆதரவற்ற தொழிலாளர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், கணவரை இழந்த பெண்கள் ஆகியோருக்கு நிதி உதவி மற்றும் திருமண வாக்குறுதி உள்ளிட்டவைகளை அளித்து மதமாற்ற நடவடிக்கையில் இருவரும் ஈடுபட்டு வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ஜலாலுதீன், மஹ்பூப் சங்கூர் பாபா, நஸ்ரீன் ஆகியோரின் சட்டவிரோத சொத்துக்கள் புல்டோசர் மூலம் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது.